ஒரு நாள் மனிதன் விண்வெளியில குடியேறும். இந்த கனவுக்கு புத்துயிர் கொடுத்தவர் Elon Musk. அவர் உருவாக்கிய நிறுவனமான SpaceX இன்னொரு பெரிய கட்டத்தை எட்ட போகுது. ஆ அதான் Starship. இது ஒரு சாதாரண ராக்கெட் அல்ல. இது ஒரு இருபதாம் நூற்றாண்டின் அறிவியல் சாகசம். மனிதனை செவ்வாயில் அனுப்பக்கூடிய ஒரு பரீட்சை. Starship என்பது இரண்டு பகுதிகள் கொண்ட ராக்கெட். கீழ் பகுதி சூப்பர் ஹெவி பூஸ்டர், மேல் பகுதி Starship space craft. இவை இரண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய. அது மட்டுமல்லாமல் இது நூறு பேருக்கு மேல் அல்லது அதிகமான பொருட்கள் செவ்வாய், சந்திரன் போன்ற இடங்களுக்கு எடுத்து செல்லும் திறன் கொண்டது. சூப்பர் ஹெவி பூஸ்டர் முப்பத்து மூணு ராப்டர் என்ஜின்ஸ், ஸ்டார்ஷிப்ல ஆறு என்ஜின்ஸ். லிக்விட் மெத்தேன் மற்றும் லிக்விட் ஆக்சிஜன் ஆக பயன்படுத்தப்படுகிறது. Starship விண்ணில் சென்று பின்னர் பூமிக்கு திரும்பி நேராக நிலத்தில் குதிக்குது, ஒரு சைஃபை படம் போலவே. இதெல்லாம் புதுசு தான், ஆனா இதுதான் விண்வெளி பயணத்தின் எதிர்காலம். நாசாவின் ஆர்டெமிஸ் மிஷன் மூலம் மூனுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்தில் Starship முக்கிய பங்கு வகிக்குது. அதே நேரத்தில் Elon Musk-ன் கனவு மார்ஸ் கோலனைசேஷன், அதுக்கும் Starship தான் கதவு காப்பாளர். இதனா விண்வெளி பயணம் மலிவாகும், ஸ்பேஸ் டூரிசம், மூன் பேசஸ் மற்றும் டீப் ஸ்பேஸ் டிராவல் எல்லாம் சாத்தியமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்குல சில லான்ச் அட்டெம்ப்ட்ஸ் தோல்வியடைந்தன. ஆனா SpaceX எதையும் தோல்வியா பார்ப்பதில்லை, அதை கற்றலா பார்க்குது. ஓகே, பூமிக்கு திரும்பும் போது ஏற்படும் வெப்பத்தை சமாளிக்க ஹீட் ஷீல்ட் தேவைப்படுது. இந்த Starship தன்னா வெர்டிக்கல் லேண்டிங் செய்யும் திறன் பெற்றது. டெக்சஸ் உள்ள போகா சிக்கா டெஸ்ட் சைட்ல தொடர்ந்து லான்ச்சஸ் நடந்து கொண்டிருக்கின்றன. Starship என்பது வெறும் ஒரு ராக்கெட் இல்லை, இது ஒரு தலைமுறை மாற்றம். மனித இனம் விண்வெளியில் நிலை நிறைவதற்கான முதல் படி. Elon Musk கனவு நாளை நிஜமாகும். அந்த கனவின் ஒரு பகுதி நாம் இன்றே பார்க்கிறோம், Starship.